அடிக்குது பாரு. இதெல்லாம் அடிச்சா தக்கையே கூட எல்லாம் முழுங்கிட்டு போயிடும் ஒன்று. எப்படி ஒரு பக்கம் இழுத்துட்டு போயிடும். தண்ணி பூந்து வாட்டர் கேனில் வாட்டர்.
இப்போ நாம் என்ன பண்ணுற போகிறோம் அப்படின்னா, ஃபால்ஸ் செட்டு கட்டி மீன் எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அந்த அங்கே இருக்கிற ஆற்றுக்கு நம்ம போவோம், போய் மீன் பிடிக்கலாம்.
ఇది ఏంట్రా అయితే? అరే నీ
மீன் பிடிக்கிறதுக்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறது? தவிடு கொஞ்சம் கொட்டிக்கிட்டோம்.
சத்தமாக ம்
கூட என்ன சத்து மாவா? சத்து மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். போதும் போதும் போதும். ஒரு ஒரு செட்டு போடுற அளவுக்கு தானே.
என்ன எடுக்கிறியா இல்லையா? ம்
நல்லா மிக்ஸ் பண்ணு. தவிடு நம்மகிட்ட இருக்கிறது கொஞ்சமாக இருக்கிறதுனால தவிடு கொஞ்சம் மட்டும் வீசிடலாம். காற்று நிறைய அடிக்குது, எல்லாம் காற்றுலேயே பறந்து போயிட மாட்டேங்குது. அப்படியே அந்த மைதா மாவையும் கொஞ்சம் எடுத்து கலக்கு. மைதா மாவு எதுக்கு பிடிக்கிறோம்னா நல்லா கெட்டியாக பிடிக்கிறதுக்கு. போடு போடு, அளவாக மட்டும் போடு, அளவாக மட்டும் போடு.
பொறுமையாக எடுக்கணும்.
ஆ போதும் போதும் போதும். கலக்கு கலக்கு, மிக்ஸ் பண்ணுறேன்.
ம் என்ன சில்லுன்னு இருக்குது? பிரிச்சுட்டு இருந்துச்சா?
ஆ ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தது தான். நல்லா கலக்கிக்க. நல்லா கலக்கி இங்கே தான் போட போகிறோம் இந்த கொட்டையில்.
மொட்டை மேலே அங்கே தூக்கி போட்டா.
அப்புறம் இது கூட வந்து இப்போ அதை நல்லா ஒரு முக்கால் முட்டு மட்டும் ஊற்று.
ம்
ஏன்னா நம்ம கலக்கிற மாவுக்கு முட்டை அதிகமாக இருக்குது.
தான் பார்த்தேன். போதுமா? ம்
ஊற்றுறா ஊற்றுறா, நல்லா ஊற்றுறா. முட்டும் ஃப்ரிட்ஜில் தான் இருந்துச்சு, கட்டியாக இருக்கும். ஆ போதும் போதும்.
ம்
பேய் எல்லாத்தையும் நல்லா பேய். நல்லா சப்பாத்திக்கு மாவு பேயிற மாதிரி பேஞ்சு.
கரு உருண்டை இல்லையா?
ஆ
கருப்பு
அது பரவாயில்ல விடு. இன்னும் வேறு என்னென்னமோ போடணும். இப்போதைக்கு நமக்கு பொருள் இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட்டு வாட்டி.
மோனுக்கு ஃபோன் பண்ணி ஒரு பிஸ்கட் போயிட்டு 5 ரூபாயில வாங்கிட்டு வர சொல்லு.
சரி ஊற்று ஊற்று. இப்போதைக்கு நம்மகிட்ட பொருள் இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட்டு வாட்டி நம்ம போடுறோம். சரி எல்லாத்தையுமே போட்டுரு. நமக்கு என்னென்ன கலக்கணும்னு தெரியல. இப்போ கலக்கு. இதில் சாம்பிள் பண்ணி பார்த்துட்டு அடுத்த வாட்டி போய் நம்ம வேணுங்கிறது பிடிச்சிக்கலாம். இது அப்படியே நல்லா பேயணும். சப்பாத்தி இருந்து பார்க்கலாம்.
தண்ணி ஊற்ற
அடுத்தது மாவில் வந்து என்ன கோக்குறோம்? பாப்பா பால்ஸ் இந்த பேர்.
ம்.
அதை கோர்த்து இப்போ கோர்க்குறோம்.
பாப்பா பால்ஸா?
ம் இல்லை, அவங்க கடையில் பாப்பா பால்ஸ்ன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க.
தெர்மாக்கோல் இல்லையா அதுக்கு பேர்?
காயத்தை பெருசாக உடச்சிக்கிட்டுனா எல்லாமே போயிடும் பொரியாட்டம்.
இல்லைடா, அதெல்லாம் தள்ளிட்டு வந்துருக்கிறேன். வேறு எல்லாம் உளுந்து உளுந்து போகுது, சொடுத்தனை போகுது, எல்லாம் வேஸ்ட்டாக போகுது. காற்றுலேயே பறந்துகிட்டே போயிடும் போல். அந்த எல்லாம் அது வரவே மாட்டேங்குது.
மேலே நாளையும் கோர்த்தாச்சா?
ம்
இந்தா
இல்லை முழுசுமே தெரியல அளவுக்கு கோர்த்துட மாட்டேன். அதுக்கு இன்னொன்று கோர்த்துட்றா. அதுக்கு
இந்தா, அவன் பெருசாக பாருது. இந்த கோர்த்து
எது சீனி விட்டுலாம்.
அட போய் இப்போ தானே வீடியோ எடுக்கிறேன், இவ்வளோ நேரம் எடுக்கலடா. ரெடி ஆயிடுச்சா? ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
அவன் சொல்கிற மாதிரி முன்ன ஒன்றும் இல்லை, அவுட் அடிப்பான் தெரியுமா? அதே மாதிரி.
இது எப்படி இட்டுருன்னு தெரியல. இது வந்து
ரெடி பெர்ஃபார்மன்ஸ். நீ இது தோசா அது அப்படியே நான் விட்டுனா போயிருமுடா.
ஏய், நூலுக்கு திறந்து விட்றேன். ஏய், இப்படி இப்படி அப்படி பிடிச்சிக்கணும். இப்படி திருப்பி இப்படி இப்படி திருப்பி இப்படி.
நான் விட்டுனா போயிருமுடா.
நினைக்கிறேன்.
போகலைனா?
என் கையில் விட்டுனா போயிருமா? இப்படி பிடிச்சா அப்படியே விட்டா போக முடியாது.
போகலைனா?
சரி பரவாயில்ல, போனால் பரவாயில்ல, கொஞ்சமாக இழுத்துட்டு மக்கி சுற்றிக்கலாம். ஆ விட்றா, போவோம்டா.
இப்படியே இப்படியே தூக்கி போட்டு.
ஆ அப்படி சுற்றி அப்படியே சுற்றி விடு. ஆ தூரமாக தூக்கி போடு.
கரெக்டாக போடு.
ஆ?
இந்த இதே சுற்றிலாம் என் மண்டமால போடுறா, தயவு செய்து.
நவுந்துக்கா நவுந்துக்கா. அப்படியே விட்டுரு, விட்டுரு.
ஆ
மண்டையில் மாட்டிக்கும். போட்டாலும் தலையில முள்ளு போட்டான்டா.
கேன போட்ட போவாதுன்னு அருமையாக போகுது.
நான் நல்ல வேலை இழுக்கலாம், முள்ளுல போய் விழுந்திருக்கோம்.
அவ்வளோதான். நேற்றுக்கு சாயங்காலம் 6 மணிக்கு தூண்டி போட்டு போயிருக்கிறோம்.
ஏங்க அப்பா
இப்போ போய் பார்க்கலாம் மீன் இருக்குதா இல்லையான்ட்டு.
தூண்டி என்ன போட்டுருக்கீங்களே?
இல்லை மாட்டோம்.
வந்தாச்சு, எடு பார்க்கலாம். நேற்றுக்கு சாயங்காலம் போட்டு போன தூண்டி.
மாட்டியிருந்தா சுற்றிட்டு போகண்டா.
அது சுத்தாதடா, சுத்தாத மாட்டிக்கிச்சுடா.
சுற்றுற மாதிரி தான் வைக்கணும்.
சுற்றுற மாதிரி தான் வச்சோம். அது அதுக்குள்ளே சொருவினதுக்கப்புறம் அது கீழே குச்சியில் வந்து மாட்டிக்கிச்சு. சொல்லிட்டு
சுத்து கூட புல்ட்டு.
சுற்றணும் மாட்டா, சுற்றினா தான் மீன் மீன் போயிட்டு.
சுத்துற மாதிரி தான் வச்சு.
சரி, இழுத்து பார்க்கலாம் ஏதாவது வருதா. மீன்லாம் சலக்கு சலக்குன்னு அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது.
இங்கே இந்த இடத்து போட்டு அந்த இடத்தையும் அடிச்சு சளிட்டு வந்து ஒன்று.
என்ன மீன்?
என்ன மீன் அப்புறம் தெரியும்?
லோகம் என்னன்னு தெரியல. அடிச்சு நல்லா பெருசு. அப்புறம் அந்த இடத்தையும் அடிச்சு.
வாட்டர் can சுத்தாரா ஃபஸ்ட்டு, அது இழுடா பார்க்கலாம்.
சுத்துறா.
மாட்டலடா.
இழுத்திட்டு போயிருக்கு, கண்டபடி போயிருக்கு. அடிச்சு வர்ற பார்த்தியா?
அடிக்குது பாரு.
இதெல்லாம் அடிச்சா தக்கையே கூட எல்லாம் முழுங்கிட்டு போயிடும் ஒன்று. எட்டு ஒரு பக்கம் இழுத்திட்டு போயிடும். தண்ணி பூந்து வாட்டர் கேனில் வாட்டர் இல்லை.
மேலே இருந்திருக்க மாட்டேங்குது. மாவு அப்படியே தண்டை இருக்குதுற புல்ட்டு.
தெரியுது, எதுவுமே பண்ணல வந்து.
தூண்டியில் மீன் மாட்டுன்னு பார்த்தா தக்க தான் மாட்டிருக்குது.